சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சுற்றுவட்டார பகுதியில் கிடப்பில் போடப்பட்டுள்ள சாலை பணிகளால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வேதனைகள்.
இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஆகிப்போச்சு. இந்த ரோடு போட்டு ரொம்ப மோசமான நிலையில் கிடந்து திரும்ப ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் நாங்கள் வேட்பாளர்கிட்டையும் நாங்கள் இதை மட்டும் முறையிட்டோம். மறுபடியும் ஜெயிச்ச பின்னாடி அவங்க ஒரு சில நல்லது இடத்துக்குலாம் வந்தாங்க. வரும்போது நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லி செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. ஆனால் செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கடந்து திரும்ப இந்த ரோடு மறுபடியும் இப்போ போட்டு வரல, சரியான ஒரு தரமான முறையில் கிடையாது. திரும்ப நாங்கள் அதை மக அந்த ஜேசிபி டிரைவர்கிட்ட விவகாரம் பண்ணும்போது நீங்கள் கான்ட்ராக்ட்காரர்கிட்ட பேசுங்கன்னாங்க. கான்ட்ராக்ட்காரரும் திரும்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, ஃபோன் அடிச்சுட்டு மறுபடியும் பேத்ததை பூராமே சரியில்லாமல் பேத்ததை திரும்ப பேத்து இப்போ இந்த ஜல்லி போட்டிருக்காங்க. ஜல்லி போட்டும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. எந்த வண்டி வாசி எதுவும் போக முடியல. ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுமே போக முடியல. ஆம்புலன்ஸ் வந்தால் திருப்பாச்சேத்தி ரயில்வே கேட்டுக்கு அங்கேயே நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு இங்கே வர சொல்கிறாங்க. அதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தமிழக அரசும் கொஞ்சம் காலதாமதம் இல்லாமல் எங்களுக்கு வேகமாக அதை சரி பண்ணி கொடுக்கணும். இனி போயில மழை காலம், எங்களுக்கு இது வந்து கிராமப்புற விவசாயத்தை நம்பி வாழ்கிற ஏரியா.